Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். 2024 யூரோ சாம்பியன்ஷிப் ஃபைனல்ல இங்கிலாந்து வீழ்த்தி ஸ்பெயின் நான்காவது முறையா சாம்பியன் பட்டம் வென்று உலக சாதனை படைச்சிருக்காங்க. இதுவரைக்கும் ஜெர்மனி மற்றும் ஸ்பெயின் அணிகள் தலா 3 முறை வென்றதுதான் உலக சாதனையா இருந்தது. இப்ப ஸ்பெயின் ஒரு படி மேல போய் நான்காவது முறையா வென்றிருக்காங்க. மறுபக்கம் அடுத்த சில மணி நேரத்திலேயே சவுத் அமெரிக்காவின் கோப்பா அமெரிக்கா ஃபைனல்ல எக்ஸ்ட்ரா டைம்ல கொலம்பியாவை 1-0 வீழ்த்தி அர்ஜென்டினா சாம்பியன் பட்டம் வென்று புதிய உலக சாதனை படைச்சிருக்காங்க. என்னடா வீடியோ தம்ப்நெயில் டைட்டில் வித்தியாசமா இருக்கு, இங்க பேச்சு வேற மாதிரி இருக்குன்னு பாக்குறீங்களா? Messi, Ronaldo, Neymar, Mbappe, Erling Haaland, Vinicius Junior மாதிரி பல ஸ்டார் பிளேயர்ஸுக்கு பல ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் இருக்கலாம். ஆனா எந்த ஒரு பிளேயருக்கும் குறிப்பிட்ட ரசிகரா பார்க்காம அல்லது உங்களோட ஃபேவரட் பிளேயருக்கு ஈக்குவலான பிளேயரோட ஹேட்டரா இல்லாம, எனக்கு ஃபேவரட் பிளேயர் இருக்காங்கப்பா, ஆனா எந்த ஒரு பிளேயர் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாலும் அதை கண்டிப்பா பாராட்டுவேன், என்ஜாய் பண்ணுவேன் அப்படின்ற மென்டாலிட்டி இருந்துச்சுன்னா பல கோப்பைகள் வென்று பல சாதனைகள் படைத்த மெஸ்ஸிக்கு மரியாதை அளிக்கும் வீடியோவா மட்டுமே இதை பாருங்க. அதுக்கும் மேல மெஸ்ஸியின் வெற்றிக்கு பின்னால் இருந்த சோதனைகள், அவர் எதிர்கொண்ட சவால்கள், சந்தித்த அவமானங்கள், இது எல்லாத்தையும் தாண்டி மெஸ்ஸியோட கம்பேக் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். மெஸ்ஸிக்கான பாராட்டு வீடியோவையும் தாண்டி நம்ம ஒவ்வொருத்தரோட அன்றாட வாழ்க்கையில் தோல்விகளும் அவமானங்களும் சந்திச்சிருந்தா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. 100% மோட்டிவேஷன் கேரண்டி. கண்டிப்பா நம்ம லைஃப்ல ரொம்ப நல்லாவே சிங்க் ஆகும். நமக்கும் இப்படி நடந்திருக்குல்ல, நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணோம், எப்படி பண்ணியிருக்கலாம், இந்த வீடியோவை பாருங்க. தோல்வின்றது நிரந்தரம் இல்ல, இதுவும் கடந்து போகும். மன தைரியம், கடின உழைப்பு, எல்லாத்துக்கும் மேல அவன் என்ன பண்றான், இங்க என்ன நடக்குதுன்ற பத்தி கவலைப்படாம எளிமையா நேர்மையா நம்ம கடமையை விடாமுயற்சியோட செஞ்சா யாரு கைவிட்டாலும் காலம் கடந்தாலும் நம்மளால வெற்றி கனியை பறிக்க முடியும். காலம் கடந்தாலும் வெற்றியை எட்ட முடியும்னு ஏன் சொல்றேன்னா, ஃபர்ஸ்ட் இன்டர்நேஷனல் டிராஃபியை மெஸ்ஸி வின் பண்ணப்ப அவருக்கு வயசு 34, வேர்ல்டு கப் வின் பண்ணப்ப வயசு 35, செகண்ட் கோப்பா அமெரிக்கா வின் பண்ணப்ப 37. இதுல இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ் என்னன்னா, இந்த டூர்னமெண்ட் எல்லா மேட்ச்லயும் மெஸ்ஸி ஃபுல் டைம் ஆடி இருக்காரு. இந்த டூர்னமெண்ட்ல தான் இன்ஜுரி காரணமா பெரு அணிக்கு எதிராக ரெஸ்ட், கொலம்பியா அணிக்கு எதிரான ஃபைனல்ல ஆங்கிள் இன்ஜுரி ஆனதுனால 66வது நிமிடத்துல வெளியேறி இருந்தாரு. மத்தபடி எல்லா மேட்ச்லயும் ஃபுல் 90 மினிட்ஸ் ஆடி இருக்காரு. எவ்வளவோ ஸ்டார் பிளேயர்ஸ் இந்த வயசுல ரிட்டையர்ட் ஆயிருக்காங்க, அட்லீஸ்ட் இன்டர்நேஷனல்ல இருந்து ஒதுங்கி இருப்பாங்க. ஒரு ஃபுட்பால் பிளேயருக்கு பிரைம் டைம்ன்றது ஆல்மோஸ்ட் 30, 32ல முடிஞ்சிரும். ஆனா ஏஜ் is just a நம்பர்னு வெறும் வார்த்தையில இல்லாம தன்னோட பெர்ஃபார்மன்ஸ்ல மெஸ்ஸி நிரூபிச்சிருக்காரு. நீ ஒரு மெஸ்ஸி தற்குறின்னு நல்லாவே தெரியும், நீ ஒரு மெஸ்ஸி கண்ணின்னு ப்ரூவ் பண்ணிட்டேன்னு கமெண்ட் பண்ற ஒரு சில பேர் இருக்கலாம். அவங்களுக்கு சொல்ற ஒரே விஷயம் என்னன்னா, இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. கூடவே FIFA the best விருதுக்கு மெஸ்ஸியை நாமினேட் செய்தது சரியா, FIFA the best விருதை மெஸ்ஸி வென்றது நியாயமான்ற தலைப்புல வீடியோஸ் இருக்கு. அது கூடவே all area king, mister champions league, சென்ற இடமெல்லாம் ராஜான்னு ரொனால்டோவின் சாதனைகளுக்கு பாராட்டிய வீடியோஸும் இருக்கு. அந்த வீடியோஸையும் பார்த்துட்டு முடிவு பண்ணுங்க. இருந்தாலும் திரும்பவும் சொல்றேன், இது மெஸ்ஸியின் ரசிகனா இல்ல, பட் எந்த ஒரு வீரனுக்கும் அவரது சாதனைகளுக்கும் மரியாதை அளிக்கும் மனநிலை கொண்ட ஒரு சாமானிய கால்பந்து ரசிகன், just a common football fan. தனிப்பட்ட முறையில் இது இன்ஸ்பிரேஷனாகவும் மோட்டிவேஷனாகவும் இருக்கும்னு ஃபீல் பண்ண ஒரு வீடியோ. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. பிடிச்சிருந்தா ஒரு தம்ஸ் அப் கொடுக்கறது மட்டும் இல்லாம உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னால இன்னொரு விஷயம், இந்த கோப்பா அமெரிக்கால மெஸ்ஸி அப்படி என்ன பெருசா கிழிச்சிட்டாருன்னு அவருக்கு ஒரு பாராட்டு வீடியோன்னு சில பேருக்கு பரவலான ஒப்பீனியன்ஸ் இருக்கும். புடுங்கினது எல்லாமே தேவையில்லாத அணி, மொத்தமாவே வெறும் ஒரு கோல் ஒரு அசிஸ்ட், இதுல மோட்டிவேஷன் இன்ஸ்பிரேஷன் வீடியோவா? இந்த ஒப்பீனியன் இருக்கிறவங்களுக்கு ஒரே ஒரு கேள்வி, ஒரு பிளேயர் இன்ஜூரி ஆகி வெளியேறுவது கண்டிப்பா துரதிர்ஷ்டம். அர்ஜென்டினாவுக்காக மெஸ்ஸியால் எந்த ஒரு இன்டர்நேஷனல் டிராஃபியும் வின் பண்ணி கொடுக்க முடியலன்ற குற்றச்சாட்டு வைக்கும் போதெல்லாம் மெஸ்ஸியை மட்டுமே டார்கெட் பண்ண நம்ம ஒரு கேப்டனா Copa America, World Cup, Finalissima டிராஃபின்னு win பண்ணதுமே, அதுவும் எல்லா டூர்னமெண்ட்லையும் பெஸ்ட் பிளேயருக்கான அவார்ட் வின் பண்ணப்ப எங்க இருந்தீங்கன்னு மட்டும் கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. சரி, நம்ம கதைக்கு வருவோம். மெஸ்ஸியோட ஃபுட்பால் கரியர் பூக்களால் நிறைந்த பாதையே கிடையாது, முட்களாலும் முள்வேலிகளாலும் அமைந்த கடினமான பாதை தான். சின்ன வயசு பையனா இருக்கும் போதே ஹார்மோன் குறைபாடு காரணமா வளரவே மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இதற்கான ட்ரீட்மெண்ட் கொடுக்கிற அளவுக்கு குடும்பத்துல பொருளாதார பின்னணியும் கிடையாது, இன்ஜெக்ஷன் வாங்க பணமும் கிடையாது. மெஸ்ஸி ஒரு ஸ்டார் பிளேயர் ஆகிறத விடுங்க, ஃபுட்பால் கிளப் யாராச்சும் அவங்களோட பார்வையை மெஸ்ஸியின் பக்கம் திருப்பி கருணைக்கண் காட்டினாதான் அவரால் நம்மளால் வளரவும் முடியும், ஒரு சாமானிய மனுஷனா வாழவும் முடியும்ன்ற நிலைமை தான். எத்தனை ட்ரையல்ஸ், எத்தனை ஸ்கவுட்ஸ், எல்லாமே ரிஜெக்ஷன். திறமை இல்லைன்றதுக்காக இல்ல, ஆனா அவரது திறமையின் மூலம் வரக்கூடிய ஆதாயத்தை விடவும் ஒவ்வொரு முறையும் இன்ஜெக்ஷன் மருத்துவ செலவிற்காகவே இன்னமும் அதிகமா செலவு செய்ய வேண்டி வரும்ன்ற காரணத்திற்காகவே ரிஜெக்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த வயசுல மெஸ்ஸி சின்ன வயசு பையனா இருந்தாலும் உள்ளுக்குள்ள கனவு என்னும் தீ கொழுந்து விட்டு எரிஞ்சிருக்கணும். இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் நம்மளால சாதிக்க முடியுன்ற நம்பிக்கை அவர் அறியாமலே அவருக்குள்ளேயே வேரூன்றி வளர்ந்திருக்கணும். இதுவேதான் என்ன நடந்தாலும் பரவாயில்ல, நம்ம வேலையை நம்ம கரெக்டா செய்வோம், நமது கனவை நோக்கி பயணிப்போம் என்ற உத்வேகத்தை கொடுத்திருக்கணும். இதற்கான பலன் பார்சிலோனா மூலமா கிடைச்சது. ஹார்மோன் ப்ராப்ளம், மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் இது எல்லாமே ரெண்டாம் பட்சம் தான். அவரது திறமைக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுத்து அவங்களோட டீம்ல இணைச்சாங்க. அதுக்கப்புறம் நடந்ததெல்லாம் உலக அறிந்த வரலாறு. மெஸ்ஸியோட இன்டர்நேஷனல் ஃபுட்பால் கரியர் கூட கிட்டத்தட்ட இதே மாதிரி தான். பார்சிலோனா அணிக்காக ஆடும்போது எந்த அளவு டிராபிஸ் மற்றும் அவார்ட் வென்று சாதனை படைத்தாரோ அதே அளவு அர்ஜென்டினாவுக்காக மேட்ச் வின் பண்றதும் டூர்னமெண்ட் ஜெயிச்சு கோப்பை வெல்வதற்குமான அனைத்து தகுதியும் திறமையும் உள்ள பிளேயர் தான் மெஸ்ஸி. ஆனா அர்ஜென்டினா அணியில் மெஸ்ஸிக்கு கிடைத்தது எல்லாமே தோல்வி என்னும் பரிசு தான். 2007 கோப்பா அமெரிக்கா ஃபைனல்ல பலம் வாய்ந்த பிரேசில் அணிக்கு எதிராக 3-0 மிக மோசமான தோல்வி. 2014 வேர்ல்டு கப்ல ஜெர்மனி அணிக்கு எதிராக எக்ஸ்ட்ரா டைம்ல 1-0 தோல்வியடைந்து மிக பெரிய ஏமாற்றம். 2015 மற்றும் 2016 அடுத்தடுத்த கோப்பா அமெரிக்கா ஃபைனல்ல சிலி அணிக்கு எதிராக பெனால்டி ஷூட் அவுட்ல அதிர்ச்சிகரமான தோல்வி. இந்த மாதிரி இன்டர்நேஷனல் டூர்னமெண்ட்ல கஷ்டப்பட்டு முட்டி மோதி ஃபைனல் வரைக்கும் வந்து தோல்வியடைவதை ஏற்றுக்கொள்வது மன ரீதியா அவ்வளவு ஈஸி இல்ல ஃப்ரெண்ட்ஸ். ஏதாவது 2 ஃபைனல்ஸ்ல வின் பண்ணி 4 தோத்திருந்தா கூட பரவாயில்ல, ஆனா அனைத்திலும் தோல்வி. அதுலயும் 2014, 15, 16 தொடர்ந்து அடுத்தடுத்து 3 இறுதிப் போட்டியில் தோல்விகள். அந்த நாட்டு மக்களாவோ அல்லது அவரது ரசிகனாவோ இந்த தோல்விகளை ஏற்றுக்கொள்வதே மிகவும் கடினம். ஆனா அவ்வளவு பொறுப்புடனும் சுமையுடனும் ஆடக்கூடிய அந்த நாட்டு கேப்டனுக்கு எந்த அளவு மனவலி இருந்திருக்கும். இந்த அடுத்தடுத்த தோல்விகளால் கிடைத்த வலியை விடவும் இன்னமும் கொடூரமானது தனது சொந்த அர்ஜென்டினா நாட்டு ரசிகர்களாலேயே வெறுத்து ஒதுக்கப்பட்டு கடும் விமர்சனங்களை சந்தித்ததுதான். நீ பார்சிலோனாவுக்கு போயிடு, அர்ஜென்டினா நாட்டுக்காக உன்னால ஒரு டிராபி கூட வெல்ல முடியாது, எங்க நாட்டுக்கு தேவையே இல்லைன்னு மெஸ்ஸியோட பேனர்ஸ் மட்டும் இல்லாம அவரோட 10ஆம் நம்பர் ஜெர்சியையும் தீயிலிட்டு எரிச்சு கடும் எதிர்ப்பை வெளிப்படுத்தி இருந்தாங்க. இது எந்த அளவு தனிப்பட்ட முறையில் மெஸ்ஸிக்கு மன உளைச்சலை கொடுத்திருந்தா தன்னோட 29வது வயசுலேயே இன்டர்நேஷனல் ஃபுட்பால்ல இருந்து ரிட்டையர்ட் ஆகிறதா அறிவிச்சிருப்பாரு. எந்த ஒரு பிளேயரா இருந்தாலும் எந்த ஸ்போர்ட்ஸா இருந்தாலும் அவங்களோட அல்டிமேட் கோல் தனது சொந்த நாட்டு ஜெர்சி அணிந்து இன்டர்நேஷனல் போட்டிகளில் ஆடுவதுதான். அப்படி இருக்கும்போது வெறும் 29 வயசுல ஃபுல் ஃபார்ம்ல பிரைம் டைம்ல இருக்கும்போது இன்டர்நேஷனல் ஃபுட்பால்ல இருந்து ரிட்டையர்ட் ஆகிறன்ற முடிவு எடுத்திருக்காருன்னா எந்த அளவு பிரஷர், டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ் இருந்திருக்கும்னு கெஸ் பண்ண முடியுது இல்ல? இதை கூட மெஸ்ஸி ஒரு சீட், கோழை, ஃப்ராடுன்னு அவரோட இமோஷன்ஸை கிண்டல் பண்றதெல்லாம் கொஞ்சம் அநியாயம். மெஸ்ஸிக்கு ஆதரவாக பல பிரபலங்களும் லட்சக்கணக்கான ரசிகர்களும் குரல் எழுப்பி இருந்தாலும் அப்போதே அர்ஜென்டினா பிரசிடென்ட் மொரிஷியோ மேக்ரி இன்னமும் ஒரு படி மேல போய் நாங்க எல்லாமே அதிர்ஷ்டசாலிகள், இது வாழ்க்கையின் இன்பங்களில் ஒன்று, அர்ஜென்டினா போன்ற கால்பந்து நாட்டில் உலகின் மிகச் சிறந்த வீரர் இருப்பது கடவுளின் பரிசு, எங்க நாட்டில் இருக்கக்கூடிய மிக பெரிய பொக்கிஷம் லியோனல் மெஸ்ஸி, அவரை பாதுகாப்பாக கவனித்துக் கொள்ள வேண்டிய கட்டாயம் ஒவ்வொரு அர்ஜென்டினா மக்களுக்கும் இருக்குன்னு பிரஸ் மீட்ல பேசியிருந்தாரு. அதுக்கப்புறம் 2018 வேர்ல்டு கப் குவாலிஃபயர் போட்டிகளில் அர்ஜென்டினா அணி தொடர்ந்து சொதப்பியதோடு உலக கோப்பைக்கு தகுதி பெறுமான்றதே சந்தேகமா தான் இருந்தது. அப்பதான் தங்க முட்டையிடும் வாத்த அறுக்க நினைச்சிட்டோம்னு அர்ஜென்டினாக்காரர்களின் மர மண்டையிலேயே உரைச்சது. போயிடாத லியோ, அர்ஜென்டினாவுக்காக திரும்பி வா மெஸ்ஸின்ற அவருக்கு சாதகமான பேனரும் போஸ்டரும் அர்ஜென்டினா முழுக்க ஒரு இயக்கமாகவே கொண்டாடப்பட்டது. இதையெல்லாம் ஏற்று மெஸ்ஸி தனது அறிவிப்பை திரும்ப பெற்று மறுபடியும் அர்ஜென்டினா அணிக்கு திரும்பினாரு. இந்த 2018 வேர்ல்டு கப் குவாலிஃபயர்ல கட்டாயம் வெல்ல வேண்டிய போட்டியில் 1-0 அர்ஜென்டினா பின்தங்கி இருந்தாலும் மெஸ்ஸியின் ஹேட்ரிக்ஸோடு வெற்றி பெற்று அர்ஜென்டினா வேர்ல்டு கப்புக்கு டைரக்டா குவாலிஃபை ஆனாங்க. ஆனா இந்த 2018 வேர்ல்டு கப் போட்டியும் மெஸ்ஸியின் தலைமையிலான அர்ஜென்டினா அணிக்கு எந்த வகையிலும் சாதகமா அமையவே இல்லை. ரவுண்ட் ஆஃப் 16லயே பிரான்சுக்கு எதிராக 4-3 மிக மோசமான தோல்வி அடைந்து வெளியேறி இருந்தாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், விரக்தியின் உச்சத்திற்கே போய் இன்டர்நேஷனல் மேட்ச்ல இருந்து ரிட்டையர்மெண்ட் அறிவிச்சிட்டோம். பலதரப்பு கோரிக்கைகளை ஏற்று மறுபடியும் டீமுக்கு திரும்பி வந்தா மேலும் ஒரு மோசமான தோல்வி. நம்ம லைஃப்ல கூட இது மாதிரி சிச்சுவேஷன் வந்திருக்கும்ல, ஏதாவது ஒரு பெரிய சிக்கல்ல மாட்டியிருப்போம், அடிச்சு புடிச்சு வெளியே வந்து புதிய தொடக்கம் கொடுக்கலாம்னு நினைக்கும் போது அடுத்த அடி இன்னமும் பலமா இருந்தா எப்படி இருக்கும்? அப்படியே நொறுங்கி போயிட மாட்டோம். நம்ம பிரச்சனை நம்மளுடைய போகுன்ற நிலைமையிலேயே நமக்கு இவ்வளவு ஸ்ட்ரெஸ்ஸும் ப்ரெஷரும் இருந்தா ஒரு world famous star player, Argentina captain, கோடிக்கணக்கான ரசிகர்கள் இந்த நிலைமையில மேட்ச்ல தோத்து ஒரு பக்கம் ரசிகர்கள் தரப்பிலிருந்து குற்றச்சாட்டுகளும் பிரபலங்கள் தரப்பிலிருந்து விமர்சனங்களும் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும்போது ஃப்ரஸ்ட்ரேஷன், டிப்ரெஷன் எந்த அளவு இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. மொத்தமா 4 ஃபைனல்ஸ்ல தோல்வி, அதுவும் 2014 வேர்ல்டு கப் உட்பட 15, 16ன்னு 3 வருஷமா தொடர் தோல்வி. 4 ஃபைனல்ஸ்ல தோத்தது ஏமாற்றம் தான், 1-2 வின் பண்ணி இருக்கணும் தான். ஆனா அதே நேரத்துல எத்தனை டீம்ஸ் ஃபைனல்ஸுக்கு கூட வர முடியாம அதுக்கு முன்னாலேயே வெளியேறி இருக்காங்க. அப்படி பார்க்கும்போது 4 தடவை ஃபைனலுக்கு வருவதே ஒரு அச்சீவ்மெண்ட் தானே. இங்கதான் நம்ம லைஃப்லயும் மேட்ச் ஆகக்கூடிய இன்னொரு சிச்சுவேஷன் வருது. நம்ம பண்ண 10 நல்ல விஷயத்தை யாருமே கண்டுக்கிறது இல்ல. ஆனா ஏதாவது ஒண்ணு பண்ணாம போயிட்டா மொத்த பழியும் நம்ம மேல போட்டுடுவாங்கல்ல. இதே நிலைமை தான் மெஸ்ஸிக்கும். ஆனா இந்த முறை பின்வாங்கும் எண்ணமே இல்ல, விட்டு கொடுக்கும் பேச்சுக்கே இடம் இல்ல. எத்தனை தடவை அடி வாங்கி தடுமாறி கீழே விழுந்தோம் என்பது பிரச்சனை இல்ல ஃப்ரெண்ட்ஸ். விழுந்தாலும் எழுந்து நின்றால் உன்னை தாங்க பூமி தாய் தயாராக இருக்கும் போது நான் ஏன் வீழ்ந்து போகணுன்ற எண்ணம் தான் மெஸ்ஸியின் மனசுல இருந்தது. இங்கதான் மெஸ்ஸியோட கம்பேக் வரலாற்றையே புரட்டி போட்டது.
ஐயா, என் பேர் மாணிக்கம். எனக்கு இன்னொரு பேர் இருக்கு.
2021ல அர்ஜென்டினாவுக்காக கோப்பா அமெரிக்கா வெற்றி, 2022 ஃபினாலிசிமா டிராஃபி, அதே வருஷம் நடந்த கால்பந்து உலகின் ஆகச்சிறந்த மிகப்பெரிய டிராஃபியான வேர்ல்டு கப், இப்ப 2024ல மேலும் ஒரு கோப்பா அமெரிக்கா வென்று தன்னை விமர்சித்தவர்களுக்கும் குற்றம் சாட்டியவர்களுக்கும் பலத்த பதிலடி கொடுத்திருக்காரு. இது அவர் அவமானப்படுத்தினவங்களுக்கு மட்டும் கொடுத்த பதிலடி இல்ல ஃப்ரெண்ட்ஸ். வாழ்க்கையில் தொடர் தோல்விகள், எங்கேயுமே ஹோப் இல்ல, மீண்டு வருவதற்கான சாத்திய கூறுகளை இல்லைன்னு நினைக்கிற ஒவ்வொருத்தருக்கும் மெஸ்ஸியின் வெற்றி மிக பெரிய பாடம்.
ஒன்னு சொல்றேன், நல்லா தெரிஞ்சுக்கோ. கெட்டவங்களுக்கு ஆண்டவன் நிறைய கொடுப்பான், கை விட்டுடுவான். நல்லவங்களை ஆண்டவன் சோதிப்பான், ஆனா கை விட மாட்டான்.
இந்த கோப்பா அமெரிக்கா ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாலேயே மெஸ்ஸி இன்ஜுரின்றது எல்லாருக்குமே தெரியும். இன்டர் மியாமி அணிக்காகவும் ஒரு சில போட்டிகளை தவிர்த்திருந்தாரு. அர்ஜென்டினாவுக்கான சில ஃப்ரெண்ட்லிஸையும் இழந்திருந்தாரு. இதன் காரணமாகவே பெரு அணிக்கு எதிரான கடைசி குரூப் ஸ்டேஜ் போட்டியையும் தவிர்த்திருந்தாரு. ஈக்குவடார் அணிக்கு எதிரான குவார்டர் ஃபைனல்ஸ்ல கூட இன்ஜுரியிலிருந்து ஃபுல்லா ரிகவரி ஆகாம தான் களமிறங்கி இருந்தாரு. ரசிகர்களுக்கு கூட இந்த கோப்பா அமெரிக்கா டோர்னமெண்ட் முடிகிற வரைக்குமாவது மெஸ்ஸி இன்ஜுரி ஆகாம இருக்கணும்ன்ற பிரேயர் தான் இருந்தது. ஆனாலும் பயப்பட்ட மாதிரியே கொலம்பியா அணிக்கு எதிரான ஃபைனல்ல ஆங்கிள் இன்ஜுரி காரணமா மெஸ்ஸி அழுதுட்டு வெளியேறினார். 66வது நிமிஷத்துல மெஸ்ஸி வெளியேறி இருந்தாலும் மெடிக்கல் ரிப்போர்ட்ஸ் என்ன சொல்லுதுன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப்லயே மெஸ்ஸி இன்ஜுரி ஆயிருக்காரு. ஆனா அரை மணி நேரத்திற்கும் அதிகமா இதே காயத்தோட தான் ஆடி இருக்காரு. அந்த போட்டோ பார்த்திருப்பீங்கல்ல, ஒரு டென்னிஸ் பால் அளவுக்கு அவரோட ஆங்கிள் வீங்கி இருந்தது. எந்திரிச்சு நிக்க கூட முடியாம பெஞ்சில உட்கார்ந்து அழுதுகிட்டே இருந்த மெஸ்ஸி அர்ஜென்டினா வின்னிங் கோல் அடிச்சதுமே தள்ளாடிய கால்களோட எந்திரிச்சு கொண்டாடினார்ல. நீங்களே யோசிச்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபுட்பால் அச்சீவ்மெண்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் இதுக்கு மேலையும் சாதிச்சு தன்னோட டேலண்ட ப்ரூவ் பண்றதுக்கு மெஸ்ஸிக்கு என்ன இருக்கு? Club trophy, international, world cup, individual awards win பண்றதுக்கு எதுவுமே இல்ல. மெஸ்ஸியே சமீப காலமா அடிக்கடி சொல்ற மாதிரி ஃபுட்பால்ல எல்லாமே சாதிச்சுட்டேன், இனிமே எனக்கு சாதிக்கிறதுக்கு எதுவுமே இல்ல. சோ மெஸ்ஸியை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட முறையில இந்த கோப்பா அமெரிக்கா பெரிய அளவு எந்த ஒரு மாற்றத்தையும் கொண்டு வர போறதில்ல. மேக்சிமம் எஃபோர்ட் போட்டோம், கடைசி வரைக்கும் ட்ரை பண்ணோம், வின் பண்ண முடியலன்னு கடந்து போயிருக்கலாம். ஆனாலும் காயமடைந்து வெளியேறும் போது கண்ணீருடன் போக வேண்டிய கட்டாயம் ஏன் வந்தது? என்னால கோல் அடிக்க முடியல, டிராஃபி வின் பண்ண முடியலன்னா? கண்டிப்பா இல்ல ஃப்ரெண்ட்ஸ். தனது நாட்டு அணிக்காக தனது தேவை இருக்கிற மிக முக்கியமான நேரத்துல இந்த போட்டியை வென்று டிராஃபி வெல்லணுன்ற கனவுடன் பல கோடிக்கணக்கான ரசிகர்கள் இருக்கும்போது இந்த போரில் தன்னால் நீடித்து போராட முடியல என்ற ஏக்கம்தான். இந்த ஏக்கத்தோட பாதியிலேயே பிச்ல இருந்து வெளியேறும் போது ஸ்டேடியத்தில் இருக்கிற ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் மெஸ்ஸி மெஸ்ஸின்னு தனது பெயரை சொல்லி அழைக்கும் போது ஒரு போர்க்குணம் கொண்ட வீரனின் உணர்வு எப்படி இருக்கும்? அர்ஜென்டினா ரசிகர்கள் மட்டுமா, கொலம்பியா ஃபேன்ஸ் கூட அந்த தருணத்தில் மெஸ்ஸி மெஸ்ஸின்னு அவங்களோட ஆதரவை வெளிப்படுத்தி இருந்தாங்க. கடைசியா 2021ல கோப்பா அமெரிக்கா வின் பண்ண கொலம்பியா 23 வருஷம் கழிச்சு மறுபடியும் வின் பண்றதுக்கு மேலும் ஒரு அரிய வாய்ப்பு அவர்கள் கண் முன்னால் நிற்கும் போது எதிரணியின் ஸ்டார் பிளேயர் காயமடைந்து வெளியேறுவது அவர்களுக்கு சாதகமான சூழல் தானே. அப்ப கூட கொலம்பியா ஃபேன்ஸும் சேர்ந்து மெஸ்ஸி மெஸ்ஸின்னு ஒரே பெயரை சொல்றாங்கன்னா இது மெஸ்ஸி என்னும் அதிசய பிறவிக்கு மட்டுமே நடக்கும் ஆச்சரியம். ஒரு இன்டர்நேஷனல் டிராஃபி கூட வின் பண்ண முடியலன்னு தனது சொந்த நாட்டு ரசிகர்களாலேயே வெறுத்து ஒதுக்கப்பட்ட மெஸ்ஸி ஒரு கேப்டனா வேர்ல்டு கப்போட சேர்த்து 1க்கு 4 டிராஃபி வின் பண்ணி கொடுத்திருக்காரு. சோ மெஸ்ஸியின் இந்த வரலாற்று வெற்றி நமக்கு சொல்லி தரும் பாடம் என்ன? ரொம்ப கிளியர் ஃப்ரெண்ட்ஸ். உங்க வேலையை சரியா பண்ணுங்க, விடாமுயற்சியோட நேர்மையா இருங்க. கடவுள் கருணை காட்டுறாரோ இல்லையோ, அந்த முயற்சி தன் மெய்வருத்த கூலிய கண்டிப்பா தந்தே தீரும். நீங்க எந்த ஒரு பிளேயரோட டைஹார்ட் ஃபேன்ஸா இருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், பட் மெஸ்ஸியோட ஒவ்வொரு சாதனைகளுமே கரகோஷத்திற்கு முழு தகுதி வாய்ந்தது. ஏன்னா யாருமே எந்த ஒரு ஸ்போர்ட்ஸ்மேனோ அல்லது ஒரு தனிநபரோ இந்த அளவு தோல்வியும் அவமானமும் கேலியும் கிண்டலும் சந்திக்கும் போது இது எல்லாத்தையும் தாக்கு பிடிப்பாங்களான்றதே தெரியல. அப்படி தாக்கு பிடிச்சாலும் இது எல்லாம் தாண்டி இவ்வளவு உச்சத்தை தொட்டு சாதிச்சிருப்பாங்களான்றது சந்தேகம்தான். அப்படி பார்த்தா லியோனல் ஆண்ட்ரேஸ் மெஸ்ஸி நிஜமாவே ஃபுட்பால் பாட்ஷா மட்டும் இல்ல, அதுக்கும் மேல.
பாஷா பாரு, பாஷா பாரு, பட்டாளத்து நடைய பாரு, பகை நடுங்கும் படைய பாரு, கோட்டு சூட்டு ரெண்டும் எடுத்து போட்டு நடக்கும் புலிய பாரு, பற்றி எரியும் நெருப்ப போல சுட்டெரிக்கும் விழிய பாரு, ரத்தம் வேர்வை ரெண்டும் கொண்ட ராஜாங்கத்தின் மன்னன் தானடா. இவன் பேருக்குள்ளே காந்தம் உண்டு உண்மைதானடா, இவன் பேருக்குள்ளே காந்தம் உண்டு உண்மைதானடா.